Hello everyone, welcome back to our channel. So இந்த சேனலில் இப்போ நம்ம பார்க்க போகிறது M S M E Udyam registration எப்படி ஆன்லைனில் ஈஸியாக பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். வழக்கமாக நம்ம எல்லா வீடியோலையுமே சொல்லுவோம், நீங்கள் என்ன சர்ச் பண்ண போகிறீங்களோ அதை கூகுளில் சர்ச் பண்ணுங்க, வர ஃபர்ஸ்ட் லிங்க் அப்படின்னு சொல்லி. பட் இந்த வீடியோவில் நீங்கள் உதயம் ரெஜிஸ்ட்ரேஷன் இல்லை M S M E registration போட்டால் வர ஃபர்ஸ்ட் லிங்க்கை கிளிக் பண்ணாதீங்க. Why? Because central government allot பண்ண இந்த website it's completely free. But நீங்கள் இதே அதர் வெப்சைட்டில் நீங்கள் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ணுவாங்க, நீங்கள் அமௌண்ட் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஆக்சுவலி கவர்மெண்ட் வெப்சைட்டில் எந்த ஒரு அமௌண்ட்டும் பே பண்ண தேவையில்லை. ஸோ அதனால நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற லிங்க்குள்ளே போங்க. லிங்க்கில் போனீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ இந்த பேஜ் தான் ஒரிஜினல் கவர்மெண்ட்டோட சர்டிஃபிகேட். அதிலே போட்டிருக்கு பாருங்களேன், this is the only government portal அப்படின்னு சொல்லி அதான். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா new entrepreneurs who are not registered yet as M S M E or those with அப்படின்னு இருக்கு இல்லையா? ஸோ இந்த லிங்கை ஃபர்ஸ்ட் கிளிக் பண்ணுங்கள். ஸோ உள்ள லிங்க் கிளிக் பண்ணதும் இந்த மாதிரி ஒரு பேஜ் நான் ஓப்பன் ஆகும். ஸோ இதுக்கு நீங்கள் எடுத்து வச்சுக்கிறது உங்களோட ஆதார் நம்பர், ஆதாரில் உங்களோட நேம் எப்படி இருக்குது அப்படின்ற அந்த name and generate O T P. So இதை கொடுத்துக்கோங்க. ஆக்சுவலி உங்களோட தேவையான டாக்குமெண்ட்ஸ்லாம் என்னென்ன தேவைப்படும்னா Aadhaar card, PAN card, bank details, உங்களோட பிஸ்னஸ் அட்ரஸ்ஸு, இது டீட்டெயில்ஸ் எல்லாமே தேவைப்படும். இதெல்லாம் கையில் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ யா ஃபஸ்ட்டு உள்ள ஓடிபி ஜென்ரேட் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ இந்த பேஜில் பார்த்தீங்கன்னா டைப் ஆஃப் ஆர்கனைசேஷன்ஸ் இருக்கு இல்லையா? ஸோ இதை கிளிக் பண்ணுங்கள். இதில் வந்து ப்ரொப்ரேட்டர்ஷிப்பா பார்ட்னர்ஷிப்பா அப்படின்னு சொல்லி பல கொஸ்டின்ஸ் கேட்கும். இதில் வந்து நீங்கள் சிங்கிள் ஓனர், சும்மா சிறு குறு வியாபாரம் பண்ணுறீங்க, ஒரு சாதாரண பெட்டி கடை போட்டிருக்கீங்க, அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா ப்ரொப்ரேட்டரே வச்சுக்கோங்க. இல்லை நாங்கள் ரெண்டு பேர் சேர்ந்து பண்ணுறோம் அப்படின்னா ப்ரைவேட் லிமிட்டட் பார்ட்னர்ஷிப் அப்படின்னு கொடுத்துக்கோங்க. இல்லை ப்ரைவேட் லிமிட்டடில் வரீங்கன்னா ப்ரைவேட் லிமிடெட் கொடுத்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் உங்களோட பேன் கார்டு, பேன் கார்டில் உங்களோட நேம் எப்படி இருக்குது அப்படின்ற அந்த டீட்டெயில்ஸ். ஸோ இதே நீங்கள் வந்து ப்ரைவேட் லிமிட்டடாக க தனியாக அதுக்குன்னு பேன் கார்டு எடுத்து வச்சிங்கன்னா அந்த பேன் கார்டோட டீட்டெயில்ஸ் கொடுக்கணும். ஸோ டிஓபி இல்லைன்னா டிஓஐ, அதோட பேன் வந்து எப்போ அந்த கார்டு இஷ்யூ பண்ணாங்களோ அந்த டேட் இருக்கும், அதை மென்ஷன் பண்ணணும். ஸோ நம்ம வந்து ஜென்ரலாக நான் வந்து இப்போ நான் அலாட் பண்ணுற வீடியோ வந்து ஒரு சின்ன பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கே கொடுக்குறேன். ஸோ அதனால் ப்ரொப்ரேட்டர்ஷிப் கொடுங்க, பேன் கார்டு கொடுங்க, பேன் கார்டில் உங்கள் நேம் என்ன இருக்கோ அதை கொடுங்க, அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து name of entrepreneur as per PAN அப்படின்னு இருக்கு இல்லையா, அந்த டீட்டெயில்ஸை ப்ரொவைட் பண்ணிவிட்டு மொபைல் நம்பர், இமெயில் ஐடி கொடுத்துக்கோங்க. இமெயில் ஐடி மொபைல் நம்பரும் கரெக்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இமெயில் ஐடி இல்லைன்னா இமெயில் ஐடி க்ரியேட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு சோஷியல் கேட்டகரி, ஜென்ரலாக எஸ்சியா எஸ்டியா ஓபிசியான்னு வரும்ன்றதை பார்த்துக்கோங்க. ஜெண்டர் கொடுங்க. ஸ்பெஷாலிட்டி ஏபிள் அப்படின்னா அதை எஸ்ஆர்னோ அந்த டீட்டெயில்ஸ் கொடுத்துக்கோங்க. நேம் ஆஃப் என்டர்பிரைஸ் கொடுத்துக்கோங்க. பிளான்ட் அண்ட் யூனிட் நேம் அப்படின்னு ஃபார் எக்ஸாம்பிள் கஸ்தூரி பேக்கரி அப்படின்னு சொல்லி நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த பிளான்ட் அண்ட் யூனிட் நேமும் கஸ்தூரி பேக்கரி அப்படின்னு கொடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா ரெஜிஸ்டர்ட் அட்ரஸ் அப்படின்னு சொல்லி இந்த வேர்டும் கொடுக்கலாம். ஸோ கொடுத்துட்டு ஆட் யூனிட் அப்படின்னு கொடுத்துங்க.
ஸோ இப்போ இந்த ஆட் யூனிட்டில் ஒன்று வந்து ஆட் யூனிட் கொடுத்துருக்கோம். ஸோ இங்கே லொக்கேஷனில் போய் யூனிட் நேம் கேட்கும். இதில் நீங்கள் பெரிய நிறைய பிரான்ச் வச்சுருக்கீங்க, அதில் நிறைய யூனிட் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்தாப்புல கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் ஒரு யூனிட் நம்பர் இருக்கும்போது ரெஜிஸ்டர் அட்ரஸ் இருக்கு இல்லையா, ஸோ அதை நான் கொடுத்துருக்கேன். ஸோ அதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா அதோட அட்ரஸ் கேட்கும், எக்ஸாக்ட் அட்ரஸ். ஸோ இந்த எக்ஸாக்ட் அட்ரஸ் என்னன்றதை ப்ரொவைட் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் நீங்கள் ரெண்ட்டில் இருக்கீங்க அப்படின்னா உங்கள் ஹவுஸ் ஓனர்கிட்ட கேட்டு ஃப்ளாட் நம்பர் என்ன வரும், பின்கோடு என்ன வரும்ன்ற எல்லா டீட்டெயில்ஸுமே பக்காவாக ப்ரொவைட் பண்ணிக்கோங்க. So name of premises, name of building, flat number என்ன, எல்லா டீட்டெயிலுமே, ஸ்டேட்டு, டிஸ்ட்ரிக்கு, சிட்டி எல்லாமே கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு கீழே வாங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் மெம்பர் ஏதாவது ப்ரீவியஸாக நீங்கள் பண்ணது ஏதாவது இருக்கா அப்படின்னு கொடுங்க. இல்லைனா not available கொடுத்துருங்க. இருந்துச்சுன்னா எஸ் கொடுத்து டீட்டெயில்ஸ் ஃபில் பண்ணிக்கோங்க. மோஸ்ட்லி நம்ம சின்ன பிஸ்னஸ் ஃபஸ்ட் டைம் பண்ணுறவங்களுக்கு இருக்காது. ஸோ என்ஏவே நீங்கள் கொடுங்க. ஸ்டேட்டஸ் ஆஃப் என்டர்பிரைசஸ் எப்போ இன்கார்பரேட் பண்ணீங்க, அதாவது இப்போ அந்த பேக்கரி இருக்குது அப்படின்னா அந்த பேக்கரியை வந்து நீங்கள் எப்போ ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னு, இன்னும் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலன்னா இந்த எந்த டேட்டை ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்ற அந்த டீட்டெயிலில் அந்த டேட்டை கொடுத்துக்கோங்க. ஸோ டேட் ஆஃப் கமென்ஸ்மெண்ட் எப்போ ஸ்டார்ட் பண்ணணுன்றது ஒன்று, எப்போ தொழில் தொடங்கணுன்றது ஒன்று. ஸோ ரெண்டுமே டிஃப்ரெண்ட். நெக்ஸ்ட்டு மேஜர் ஆக்டிவிட்டி, மேனுஃபேக்சரிங்கில் வருவீங்களா சர்வீசஸில் வருவீங்களா அப்படின்னு சொல்லி பாருங்கள். இப்போ நீங்கள் வந்து ஒரு புதுசாக ஒன்று வந்து க்ரியேட் பண்ணி உருவாக்கி கொண்டு போக போகிறீங்க அப்படின்னா, இப்போ ஒரு மரக்கட்டை மரக்கட்டை இருக்குது, அதை நீங்கள் சோஃபாவாக கட்டிலாக மாற்ற போகிறீங்கன்னா மேனுஃபேக்சரிங்கில் வருவீங்க. மரக்கட்டையை வாங்கி திருப்பி ரீசேல் பண்ண போகிறீங்கன்னா சர்வீஸில் வருவீங்க. ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட்டாக இருந்தீங்கன்னா சர்வீஸில் வருவீங்க. ஒரு டீச்சிங்கில் இருந்தீங்கன்னா சர்வீஸில் வருவீங்க. ஸோ எது இதெல்லாம் மேனுஃபேக்சரிங், இதெல்லாம் சர்வீஸ்னு பார்த்துக்கோங்க. அதில் உங்களோட கேட்டகரி என்னென்னன்றதை நீங்கள் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். அதில் வந்து two digit code, four digit code, five digit N I C கோடுன்னு சொல்லி கேட்கும். அது என்னென்ன கோடு உங்கள் பிஸ்னஸில் வருன்றதை நீங்கள் ஒன் பை ஒன்னாக ரீட் பண்ணி பார்த்து போடுங்க. இன்கேஸ் உங்களுக்கு அது தெரியலை அப்படின்னா உங்கள் பிஸ்னஸை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களோட என்ஐசி கோடு என்ன வருன்றதை நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஸோ அதுக்கப்புறம் உங்களோட வேல்யூ என்ன, நீங்கள் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க, பொல்யூஷன் கண்ட்ரோலுக்கு நீங்கள் எவ்வளோ எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க, உங்களோட நெட் இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளோ அப்படின்ற பல டீட்டெயில்ஸ் கேட்கும். இதுக்கெல்லாம் அமௌண்ட் தெரிஞ்சிச்சு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்ற மாதிரிலாம் இருந்துச்சுன்னா நீங்கள் அமௌண்ட் ப்ரொவைட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஜீரோலேயே விட்டுருங்க. ஸோ இந்த இருபத்தி ரெண்டு டு இருபத்தி ஏழு வரை இருபத்தி ஆறு வரைக்கும் இருக்கிறது ஃபுல்லாக சும்மா ப்ரொமோஷன் தான். அது எஸ் ஆர் நோ இது வேணால் நீங்கள் கொடுத்துக்கலாம். அதாவது நீங்கள் கொடுக்குற டீட்டெயில்ஸ்லாம் வந்து நான் இந்த மார்க்கெட்டிங் போர்ட்டலில் நான் யூஸ் பண்ணிக்கிறவா அப்படின்ற மாதிரி கேட்குறது டீட்டெயில்ஸ்லாம். ஸோ எஸ் நைஸ் கொடுங்க, நோனா நோ கொடுங்க, அது உங்களோட விருப்பம் தான். ஸோ யா கொடுத்ததுக்கப்புறம் டிஸ்ட்ரிக்ட் இண்டஸ்ட்ரியல் சென்டர்னு வரும். ஸோ அது என்ன சென்டர் உங்களுக்கு காட்டுது அப்படின்றத ப்ரொவைட் பண்ணிவிட்டு அதை கொடுத்துட்டு சப்மிட் அண்ட் ஜென்ரல் ஓடிபி கொடுத்தீங்க அப்படின்னா திருப்பி அகைன் உங்களுக்கு ஒரு ஓடிபி ஜென்ரேட் ஆகும். கேப்ஷாவை என்ட்ரு பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்த ஓடிபியை கரெக்டாக என்ட்ரு பண்ணிவிட்டு சப்மிட் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கொடுங்க. எல்லாத்தையும் ஒரு வாட்டி ரிவ்யூ பண்ணிக்கோங்க, நீங்கள் பண்ணது எல்லாமே கரெக்டாக அப்படின்னு சொல்லிட்டு.
ஸோ யா எல்லாமே ஒன்ஸ் கரெக்டாக இருக்குது அப்படின்னா இப்படி ஒன்று வந்துடும். இதை டக்குன்னு ஓகே கொடுக்காம இதை வந்து இந்த உங்களோட உதயம் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரை வந்து ஸ்க்ரீன்ஷாட்டோ இல்லைனா அதை நோட் டவுன் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு நோட் பென் எடுத்துகிட்டு, because இது மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் திருப்பி இதை ரிவோக் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ அதனால் இதை பத்திரமா நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு நெக்ஸ்ட்டு ஓகே கொடுத்தீங்க அப்படின்னா பிரிண்ட்டுன்னு சொல்லி அதுவே வந்துடும். ஸோ இதை நீங்கள் பிரிண்ட் பண்ணிக்கலாம். இன்கேஸ் நீங்கள் வந்து லேட்டர் ஆயிடுச்சு அப்படின்னா அதுலேயே பிரிண்ட் வெரிஃபைன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா பிரிண்ட் உதயம் சர்டிஃபிகேட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இதுக்குள்ளே போய் உங்களோட உதயம் ரெஜிஸ்ட்ரேஷன் நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க சொன்னேன்ல, ஸோ அதை உதயம் அப்படின்ற அந்த வேர்டோடு சேர்த்து அந்த டிஜிட்டை அப்படியே என்டர் பண்ணிக்கோங்க. உங்களோட மொபைல் நம்பர் என்ன ப்ரொவைட் பண்ணீங்களோ அதையும் கொடுத்துக்கோங்க. மொபைலில் ஓடிபி வேணுமா இல்லை இமெயிலில் ஓடிபி வேணுமா அப்படின்றத சூஸ் பண்ணி வெரிஃபை ஓடிபி அப்படின்னு வேலிடேட் அண்ட் ஜென்ரேட் ஓடிபி நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அகெயின் ஒரு ஓடிபி சென்ட் ஆகும். ஸோ அந்த ஓடிபியை வச்சுட்டு உங்களோட சர்டிஃபிகேட்டை பிரிண்ட் பண்ணிக்கலாம். சர்டிஃபிகேட் மிஸ் ஆச்சுனாலும் இதே வழி தான். சர்டிஃபிகேட் அந்த உதயம் ரெஜிஸ்ட்ரேஷன் நீங்கள் பிரிண்ட் பண்ண மறந்துட்டீங்கனாலும் இதே வழி தான். ஸோ யா இப்போ ஓடிபி ஜென்ரேட் ஆயிடுச்சு. ஸோ ஜென்ரேட் ஆனது இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் பிரிண்ட் சர்டிஃபிகேட் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும். இதை கொடுத்துக்கோங்க. இல்லை நீங்கள் ஏதாவது டீட்டெயில்ஸ் மாற்றணும் அப்படின்னா எடிட் டீட்டெயில்ஸில் போய் ஏதாவது தப்பாக ஏதாவது பண்ணியிருந்தா அதை மாற்றிக்கலாம். ஸோ இப்போ பிரிண்ட் சர்டிஃபிகேட்டில் போய் பிரிண்ட்ன்ற ஆப்ஷன் இருக்கு இல்லையா, இதை நீங்கள் பிரிண்ட் கொடுத்து உங்களோட ஃபைலில் சேவ் பண்ணி வச்சுக்கலாம். So yeah thank you thank you for வாட்சிங். டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க.